এলা <laughs> বা

ஆமா கட்சி தான் ஆளுங்க போன் கேக்க வேண்டியது போன் கேக்க வேண்டியது சாமியாரே சாமியாரே இங்க பாருங்க ஓடி கேக்க தான் வந்துருச்சு ஆளு அதுல இருக்கு கட்சிங்கறதெல்லாம் இரண்டாவது வந்துருச்சு पूरा இடம் வியாபாரம் இல்ல போய் இல்ல இல்ல நாம மட்டும் ஒருத்தர் சொத்துங்க பேரு சொத்துங்க பேரு பாத்தியாங்க உள்ள இருக்க கோயிலும் பேருல தான் சொத்துங்க பேருல தான் பா கோயிலும் தான் எல்லா மக்களோட குடிமீ இருக்கு பரிதாருக்கு என்ன குடிமீ இருக்கு எனக்கு குடிமீ இருக்கு நான் 10000 எந்த மகன한테 தரணும்னு என்ன பண்ணுவீங்க நான் தரணும்னு பண்ண பண்ணி வச்சிருக்கேன் பாரதி வாதி வந்து என்ன பண்ணாரு தரணும் செஞ்சிட்டான் நான் தர்ச்சிடா ஆளே போன் வந்து எடுத்துங்களா ஆளே எடுத்துவாங்க ஆளே எடுத்துவாங்க யா கோலை வந்து எடுத்துக்கறான் பாப்பா இங்கே வாப்பா கை எடுடா ஏ விடு ஏ விடு மாலைமா என்ன பேசாம ஒரு ஃபாதரோட போய் நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறேன்